வணக்கம் வாடிக்கையாளர்களே, welcome to நம்ம சேனல் veedu veettumanai santhai. ஒரு பக்காவான ரெசிடென்சியல் ஏரியா, ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஃபைவ் டு செவன் கிலோமீட்டர் ஆக்சஸ்ல ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில உங்களுக்கான வீடை தான் இன்னைக்கு நாம எடுத்துட்டு வந்திருக்கோம். ஃபுல்லாவே செக்யூர்டு, உங்களுக்கு twenty four bar seven C C T V surveillance வரைக்கும் நம்ம இந்த வீட்டில் இருக்கிற மாதிரி எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த வீட்டோட Facing அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்த் ஃபேசிங்ல தான் அந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட build up area, Land area எல்லாமே இப்போவே சொல்லிடுறேன். இந்த வீட்டோட land area thousand two ninety square ஃபீட்ல nine hundred square feet build up பண்ண வீடு தான் இது. இதோட பட்ஜெட், லொக்கேஷன் இது எல்லாமே இந்த வீடியோவில் சொல்கிறேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நார்த் ஃபேசிங்ல அமைஞ்ச இந்த வீட்டில் உங்களுக்கு கார் பார்க்கிங்கை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் பத்துக்கு பதினொன்று அப்படிங்கிற சைஸ்ல நம்ம இந்த வீட்டில் எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த கார் பார்க்கிங்க்கு முன்னாடியே இந்த வீட்டோட என்ட்ரன்ஸ் கேட்டு பார்த்தீங்க அப்படின்னாலே எம்எஸ்ல நல்ல ஒரு சாலிடான கேட்டு தான் நம்ம உங்களுக்கு இதில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். போர்ட்டிகோலையே நம்ம ரெகுலராக பார்க்குற மாதிரி இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா நம்மளோட இபி பாக்ஸு. இந்த இபி பாக்ஸில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், இந்த வீட்டில் நாங்கள் உங்களுக்கு த்ரீ ஃபேஸ் இபி லைனும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்ததா இந்த வீட்டோட சரௌண்டிங்ல உங்களுக்கு நல்ல ஸ்பேசியஸாகவே கொடுத்துருக்கோம். அதாவது ஃப்ரண்ட்ல ஒரு ஆறு அடி, பின்னாடி ஒரு நாலு அடி, இந்த வரைக்கும் ஸ்பேசியஸாகவே கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ நம்ம இந்த வீட்டோட போர்ட்டிகோ ஏரியால இருந்து மெயின் ஏரியாவை போவோம். இந்த மெயின் டோர் ஆக்சஸ் பண்றதுக்கு முன்னாடி இந்த வீட்டோட சேஃப்டி கேட் பார்த்துக்கோங்க. எல்லாருமே மெயின் டோர் தான் ஃபோல்டபுள் ஆப்ஷன்ல கொடுத்துருப்பாங்க. இங்க சேஃப்டி கேட்டே நாம சிங்கிள் கேட்டா இல்லாம ஒரு டபுள் டோர்ல ஒரு ஃபோல்டபுள் ஆப்ஷன்ல கொடுத்துருக்கோம். அதுக்கு அடுத்தாப்புல இந்த வீட்டோட மெயின் டோர் ஃபுல்லாவே ஒரு ஹை குவாலிட்டி, அதாவது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீ கூட்ல ஃபுல் கார்விங் டிசைன்ல நம்ம அந்த இதை கொடுத்துருக்கோம். பாருங்க, இந்த வீட்டோட லிவிங் ஹால் பாருங்க, எவ்வளோ பிளசன்ட் லுக் இருக்கு அப்படின்றது உங்களுக்கே தெரியும். ஒரு எல்லோ ஒயிட் அண்ட் பிங்க் காம்பினேஷன்ல அட்ராக்டிவா நம்ம இந்த வீட்டோட ஃபால் சீலிங் உங்களுக்கு டிசைன் பண்ணியிருக்கோம். ஃபால் சீலிங்ல எல்லோ பிங்க் ஒயிட் காம்பினேஷன் கொடுத்துருந்த மாதிரி இந்த வீட்டோட டோருக்கு ஆப்போசிட்ல இருக்கிற வால் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பேரட் கிரீன் கலர் ஆப்ஷன்ல நம்ம இந்த வால் பெயிண்ட் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இது இந்த லிவிங் ஹாலை இன்னும் பிளசண்டாவே உங்களுக்கு எடுத்துக்காட்டுது. இன்னொரு விஷயம், நார்த் ஃபேசிங் வீடு அப்படிங்கிறதுனால இதுல ஈஸ்ட் ஃபேசிங்ல, அதாவது உள்ள நீங்க என்ட்ரான உடனே ரைட் சைட்லயே உங்களுக்கு இந்த வீட்டோட பூஜா ஹாலும் பக்காவா நம்மள ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இதுல உங்களுக்கு கடப்பால ஷெல்ஃப்ஸ் இருக்கு. ஸோ நீங்க சாமி சிலை நீங்க நிறைய வைக்கணும்னா கூட தாராளமா நீங்க இதுல வச்சுக்கலாம். அடுத்ததா நம்ம பார்க்க போறது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம். இந்த செகண்ட் பெட்ரூம் போறதுக்கு முன்னாடி இதுல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டிவி யூனிட்டும் ஃபுல்லாவே வுட் ஒர்க்லயே நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம்.
அடுத்ததா நம்ம இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த செகண்ட் பெட்ரூமோட சைஸ் உங்களுக்கு பனிரெண்டுக்கு பத்து அப்படிங்கிற ஒரு நல்ல காம்பாக்டான சைஸ்லயே நாம இந்த பெட்ரூம் எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த பெட்ரூமுக்கு டோர் வந்து உங்களுக்கு ஒரு ரெடிமேட் டோர் ஆப்ஷன்ல கொடுத்துருக்கோம். வால் கலர் அப்படின்னு பார்க்கும்போது sky blue and light violet colour ஆப்ஷன்லயே நம்ம அதை கொடுத்துருக்கோம். இதுல உங்களுக்கு நாலுக்கு ரெண்டு அப்படிங்கிற வென்டிலேஷன் விண்டோவும் ஃபுல்லாவே வார்ட்ரோப் ப்ரொவிஷன், லாஃப்ல கபோர்டு ஒர்க்கு, வார்ட்ரோப்லேயே உங்களுக்கு மிரர் ஆப்ஷன், இது எல்லாமே நாம இந்த வீட்டில் கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூம்ல உங்களுக்கு ஃபுல்லாவே ஏசி பாயிண்ட் ப்ரொவிஷன் வந்துருது. இந்த வார்ட்ரோப்ல உங்களுக்கு ஃபுல்லாவே கடப்பால ஷெல்ஃப் ஆப்ஷன் வந்துருது. மேல லாஃப்லயுமே உங்களுக்கு ஃபுல்லாவே கபோர்டு ஒர்க்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் பார்க்க போறது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த செகண்ட் பெட்ரூமுக்கான காமன் டாய்லெட் ஆப்ஷன் நம்ம இந்த வீட்டோட லிவிங் ஹாலுக்கும் செகண்ட் பெட்ரூமுக்கும் சேர்த்து ஆக்சஸ் பண்ற மாதிரியே நம்ம இந்த காமன் டாய்லெட் கொடுத்துருக்கோம். இந்த காமன் டாய்லெட் வெளியிலேயே உங்களுக்கு ஒரு வாஷ் பேஷன் ஆப்ஷன் வந்துருது. இதுக்கு மேலேயே உங்களோட பாத்ரூம் அசசரிஸ் ஸ்டோர் பண்றதுக்காக ஒரு சின்ன ஸ்டோரேஜ் ஷெல்ஃபும் நம்ம இதில் கொடுத்துருக்கோம். இந்த பாத்ரூமோட டோர் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு யூபிவிசி டோர்ல கொடுத்துருக்கோம். ஏழு அடி வரைக்குமே ஃபுல்லாவே உங்களுக்கு வால் டைல் ப்ரொவிஷன் வந்துருது. இதுல உங்களுக்கு இந்தியன் கிளாஸ் மாடல் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சேனல் வீடு வீட்டுமனை சந்தையிலேருந்து நான் உங்கள் ஷோபி. திருச்சியில் நம்ம இப்போ ஒரு லேண்ட் வாங்கணும்னு முடிவு பண்ணுறோம்னா அதை சுற்றி என்னெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு யோசிப்போம். நம்ம சைட்லேருந்து ஃபைவ் டு டென் மினிட்ஸ் டிஸ்டன்ஸில் பஸ் ஸ்டாப் இருக்கணும், ஸ்கூல்ஸ் இருக்கணும், காலேஜஸ் இருக்கணும், ஹாஸ்பிட்டல் இருக்கணும், பெட்ரோல் பங்க் இருக்கணும்னு யோசிப்போம். அது மட்டும் இல்லை, நம்ம வாங்குற சைட்டு கேட்டட் கம்யூனிட்டியாக இருக்கணும், டிடிசிபி ரேரா அப்ரூவலோட இருக்கணும், தார் ரோடு இருக்கணும், சிசிடிவி கேமரா இருக்கணும், சோலார் ஸ்ட்ரீட் லைட் இருக்கணும், கவர்மெண்ட்டோட த்ரீ ஃபேஸ் இபி லைன் இருக்கணும், வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்கணும். இதெல்லாம் யோசிப்போம் இல்லைங்க. இப்படி எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கிற இடம் தான் நம்ம சைட் சிகேபி அவென்யூ. அதுவும் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, Call பண்ணுங்க, உங்க பிளாட்டை புக் பண்ணிக்கோங்க. Thank you.
இந்த வீட்டோட living hall, second bedroom, pooja room இதெல்லாமே நம்ம பார்த்துட்டோம். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போறது இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம். மாஸ்டர் பெட்ரூமா லிவிங் ஹாலா அப்படி ஒரு நிமிஷம் யோசிக்கிற அளவுக்கு தான் நாங்க உங்களுக்கு இந்த மாஸ்டர் பெட்ரூமா டிசைன் பண்ணியிருக்கோம். இந்த மாஸ்டர் பெட்ரூம்லேயே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே உங்களுக்கு ஃபால் சீலிங் ஆப்ஷனும் சூப்பராக பண்ணியிருக்கோம். இந்த மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு பன்னெண்டே முக்காலுக்கு பத்து அப்படிங்கிற ஒரு சைஸ்ல பண்ணியிருக்கோம். இந்த மாஸ்டர் பெட்ரூம்ல இருக்கிற ஃபால் சீலிங் ஒரு அட்ராக்டிவா ஒரு எல்லோ அண்ட் ப்ளூ காம்பினேஷன்ல பண்ணியிருக்கோம். வால் கலரும் பாத்தீங்க அப்படின்னா லிவிங் ஹால்ல எப்படி உங்களுக்கு பிங்க் கலரை ஃபால் சீலிங்ல கொடுத்துருந்தோமோ இந்த பெட்ரூம்ல உங்களுக்கு வால் கலர் ஆப்ஷனா கொடுத்துருக்கோம். இது மாஸ்டர் பெட்ரூம் அப்படின்னால இதுல உங்களுக்கு அட்டாச் டாய்லெட் ஆப்ஷன் வந்துருது. இந்த அட்டாச் டாய்லெட்டோட சைஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறரைக்கு நாலு அப்படிங்கிற ஒரு நல்ல சைஸ்ல கொடுத்துருக்கோம். இதுல ஃபுல்லாவே ஏழு அடி வரைக்கும் wall tile, western closet option, shower, heater options இது ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த அட்டாச் டாய்லெட்ல ஆப்ஷன்ல ப்ரொவிஷன் இருக்கு. இந்த மாஸ்டர் பெட்ரூம்லயும் உங்களுக்கு ஃபுல்லாவே வார்ட்ரோப் வித் கிளாஸ் ப்ரொவிஷன், மேல லாஃப்ட்ல கபோர்டு ஒர்க்கு எல்லாமே நாம பக்காவா உங்களுக்கு இதில் பண்ணி கொடுத்துருக்கோம். அடுத்த முக்கியமான ஏரியா இந்த வீட்டோட கிச்சன். ஒரு தௌசண்ட் டூ நைன்டி ஸ்கொயர் ஃபீட்ல நைன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்ல கட்டின ஒரு வீட்டில் ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம், இவ்வளோ ஒரு அழகான ஒரு ஹால், இதெல்லாம் பார்த்துட்டோம். இப்போ நாம கிச்சன் பார்க்குறோம். இந்த கிச்சனோட கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னாலே கிச்சனுக்குள்ள போன உடனே நமக்கு ஒரு பிளசண்டான மைண்ட் செட் வரும். ஃபுல்லாவே உங்களுக்கு ஒயிட் அண்ட் பிங்க்ல கபோர்டு ஒர்க் பண்ணின மாடுலர் கிச்சன் தான் நாம உங்களுக்கு இதுல கொடுத்துருக்கோம். இதுல ஸ்டோரேஜ் ஃபுல்லாவே கடப்பாலையும் மேல லாஃப்ட்ல ஃபுல்லாவே கபோர்டு ஒர்க்கு உங்களுக்கு ஒரு ஒயிட் அண்ட் பிங்க் பேட்டர்ன்லையும் கொடுத்துருக்கோம். இதுல உங்களுக்கு சிமினி ப்ரொவிஷன் வந்துருது. சிமினிக்கு லெஃப்ட்ல உங்களுக்கு ஒரு ஸ்டோரேஜ் ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். குக்கிங் பிளாட்ஃபார்ம் ஃபுல்லாவே உங்களுக்கு நாம கடப்பாலேயே கொடுத்துருக்கோம். இந்த குக்கிங் பிளாட்ஃபார்முக்கு ஸ்ட்ரெயிட்டாவே எல்லாரும் எதிர்பார்க்குற மாதிரி ஒரு சின்ன வென்டிலேஷன் விண்டோ இருக்கு. அதுக்கு ரைட் சைட்லயே உங்களுக்கு எஸ்எஸ்ல சிங்க், அதாவது வாஷிங் ப்ரொவிஷனுக்காகவும் நாம இதை உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அடுத்ததா நாம முக்கியமா நீங்க கேட்கிற ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வீட்டோட லொக்கேஷன் எங்க இருக்கு, இதோட பட்ஜெட் என்ன, இந்த விஷயங்கள் தான் நீங்க கேட்பீங்க. இதெல்லாம் சொல்றதுக்கு முன்னாடி நம்ம இந்த வீட்டை சுத்தி நம்ம மெயின்டெனன்ஸ்க்காக எவ்வளோ ஸ்பேஸ் விட்டுருக்கோம் அப்படின்றத பாருங்க. வீடியோவோட இன்ட்ரோல சொன்ன மாதிரியே உங்களுக்கு ஃப்ரண்ட்ல மினிமம் ஒரு ஆறு அடி வரைக்குமே நம்ம ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம். பின்னாடி தாராளமா உங்களுக்கு ஒரு மூன்று அடி, லெஃப்ட் அண்ட் ரைட்ல மினிமம் ஒரு நாலு அடி இருக்கிற மாதிரியே நம்ம ஃபுல்லாவே சரௌண்டிங்ல நல்லா ஸ்பேஸ் விட்டு உங்களுக்கு இந்த வீட்டை கட்டியிருக்கோம். ஸோ ஃபியூச்சர்ல மெயின்டெனன்ஸு, நீங்க தொட்டியில செடி எதுவும் வைக்கிறீங்க அப்படின்னா எல்லா பர்பஸ்க்குமே உங்களுக்கு இந்த வீடு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். அடுத்ததா நீங்க கேட்குற ஒரு முக்கியமான விஷயம், இந்த வீட்டை சுத்தி ரெசிடென்ஷியலா இல்லை என்ன இருக்கு அப்படின்னு கேட்குறீங்க. இந்த வீடு உங்களுக்கு ஃபுல்லாவே ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியால தான் எடுத்துட்டு வந்திருக்கோம். ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில தான் இருக்கு. இந்த வீட்டோட land area thousand two ninety square feet north ஃபேசிங்லன்னு சொல்லியிருந்தோம். இந்த வீடு உங்களுக்கு கரெக்டா எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம Trichy panjapur பேருந்து நிலையத்திலிருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர்ல இருக்கிற நம்ம iraivan nagarல தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட பட்ஜெட் வெறும் நாற்பது லட்சம் தான். இந்த வீடு உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ல தெரியிற அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. எங்களோட veedu veettumanai santhai YouTube சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்களோட Instagram and Facebook pages follow பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.